வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மாசி மாதத்தை பொறுத்தவரை சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில்தான் மாதம் பிறக்கும். ஆக இதுவே கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பு தான். அதேபோல் இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் கும்பத்தை போன்ற பூரண பரிணாமம் பெற்றவர்கள், பிறர் கையெடுத்து கும்பிடக்கூடிய மரியாதைக்குரியவர்கள் என்று கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது, கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். கும்பராசியில் சனி பகவானும் புதனும் இணைந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சூரிய பகவானும் சேரப்போகிறார். சூரியனின் பிரகாசத்தால் சனி அஸ்தமனமாகக்கூடிய சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. நவக்கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மாசி மாதம் பிறப்பதற்கு ஒரு நாட்களுக்கு முன்னர், அதாவது பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி இரவு 9:40 மணிக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி விடுகிறார். சூரியனின் அமைப்பால் மற்ற கிரகங்கள் மீது தாக்கத்தையும் சில கிரகங்களுடன் அவர் சேர்வதால் உருவாகும் யோகம் எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குமோ தெரியாது. ஆனால் கும்பராசிக்கு மிக மிக நல்லதாகவே நடக்கும். கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு எல்லாம் பயணங்களால் சவால்கள் பல காத்திருக்கின்றன. ஒவ்வொரு சவால்களையும் கடின முயற்சியால் அவர்கள் வென்று வர வேண்டியது இந்த மாதத்தில் அவசியமாகிறது. நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழில் தொடர்பான விஷயத்தில் நீங்கள் சமாளிக்க வேண்டிய பல சவால்கள் காத்திருக்கிறது. உங்களுடைய உத்தியோகம், தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் நீங்கள் அதிக லாபத்தை அடைவதற்கு கடினமாக இந்த மாதத்தில் உழைக்க வேண்டியது இருக்கும். அதே நேரத்தில் திட்டமிடல் என்பதும் மிக மிக அவசியம். பணத்தை சேமிப்பது மட்டுமல்ல, சம்பாதிப்பதும் இந்த மாதத்தில் கடினமாகத்தான் இருக்கப் போகிறது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு பல சவால்கள் காத்திருக்கிறது. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, கடுமையான சவால்கள் காத்திருக்கிறது. அந்த சவால்களை எல்லாம் நீங்கள் எப்படி வென்று ஜெயிக்கப் போகிறீர்கள் என்பதில்தான் இந்த மாதத்தின் வெற்றியே மறைந்திருக்கிறது. ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். குடும்ப பிரச்சனைகள் சமாளிக்க போராடிய சூழ்நிலையெல்லாம் மாறி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு மாதத்தின் பிற்பகுதியில் கண்டிப்பாக உண்டு. அதேபோல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கால்வலி, தொடைவலி போன்ற வலி சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகரிக்கும். நீண்ட தூரம் நடப்பதற்கு சிரமப்பட வேண்டியது இருக்கும். எல்லாமே மாதத்தின் மத்தியம பகுதி வரைதான். மாதத்தின் பிற்பகுதியில் தொட்டது துலங்கும் என்பதற்கேற்ப கிரகங்களின் சஞ்சாரத்தினால் உங்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டுவிடும். அதே நேரத்தில் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் போட்டி பந்தயங்களில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த வெற்றியை பெறுவதற்கு கூட நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதிருக்கும். ஜென்மசனியின் ஆதிக்கத்தில் இருப்பதால் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கும். மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி இருக்கிறது. உங்களுக்கு ஜென்மசனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பாத சனியாக மாறக்கூடிய சூழ்நிலையில் ஓரளவுக்கு இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். சவால்கள் சவால்கள் தான், ஆனால் அதில் வெற்றி பெறுகிறோமா என்பதில் தான் இந்த மாதத்தின் பலனே இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வெற்றி பெறுவீர்கள். தைரியமாக தன்னம்பிக்கையுடன் போராடி இந்த மாதத்தை வென்று வாருங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.